வணக்கம். உங்கள் ரேகா மீண்டும் இன்று காலையில் உங்களுடன் இணைந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் காரில் வந்து கொண்டிருந்த பொழுது வழியிலே அல்லி மலர் தடாகம் ஒன்றை கண்டேன். இலங்கையின் நீலோற்பலம் தான் இலங்கையின் தேசிய பூ என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த பூக்கள் எல்லாம் அந்த மலர் தடாகத்திலேயே பூத்து குலுங்கி கொண்டிருந்தன. அதை பார்த்த பொழுது என் மனதில் தோன்றிய கவிதையைத்தான் இன்று உங்களுக்கு கூறுகின்றேன். இது ஒரு புது கவிதை. அல்லி மலர் தடாகம் அள்ளுது மனதையே, அல்லி மலர் தடாகம் அள்ளுது மனதையே, சொல்லிட வார்த்தையின்றி சொக்கிட வைக்குதே, சொல்லிட வார்த்தையின்றி சொக்கிட வைக்குதே, மன்னவன் வரவினால் மலர்ந்து நிற்குதே, மன்னவன் வரவினால் மலர்ந்து நிற்குதே, தன்னவன் தழுவலால் தன்னிலை மறக்குதே, தன்னவன் தழுவலால் தன்னிலை மறக்குதே, பொன்னவள் பெண்மையும் பெருமிதம் பெற்றதே, பொன்னவள் பெண்மையும் பெருமிதம் பெற்றதே, அல்லி மலர் தடாகம் அழுது மனதையே சொல்லிட வார்த்தையின்றி சொக்கிட வைக்குதே, மன்னவன் வரவினால் மலர்ந்து நிற்குதே, தன்னவன் தழுவலால் தன்னிலை மறக்குதே, பொன்னவள் பெண்மையும் பெருமிதம் பெற்றதே. இந்த புது கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவள் என்றும் உங்கள் ரேகா. நன்றி, வணக்கம்.